வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சியை வந்து சொந்த ஊராக கொண்ட பத்மினி நாச்சியார் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானி, ஒரு அருமையான ஜோதிடர், அதாவது முன்கூட்டியே வரக்கூடியதை கணித்து சொல்பவர். அது மட்டும் இல்லாமல் நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய அடுத்த கட்டங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, நம்ம எந்த நிலைமைக்கு போக போகிறோம், இதை மாதிரி நிறைய விஷயங்களை ஆச்சரியப்படும் வகையில் வந்து நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஞானம் பெற்ற பத்மினி நாச்சியார் அம்மா கூட தான் நம்ம இருக்கோம். வருகிற 2026 தேர்தலை பற்றியும் இப்படி இருக்கிறது என்று ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே.
என்னுடைய லைஃப்பில் வந்து குறைஞ்சபட்சம் 50 ஆண்டுகள் திருநெல்வேலியிலே நல்ல முறையில் ஜாதகம் பார்த்து கொண்டிருந்தேன். இப்பொழுது மக்களுக்காக இப்போ நான் பழையபடி வெளி உலகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது உங்களுடைய ஆன்மீகத்துடைய தொடர்பு மூலியமாக 2026இல் யார் தமிழ்நாட்டை ஆழ்வார் என்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எதிர்பார்ப்பு. கட்சிக்காரர்கள் நீயா நானா என்று போட்டி போடுறத விட நாட்டை எப்படி கொண்டு போகணும் என்பது யாருடைய கருத்தும் இல்லை. நீயா நானா இதில் யார் என்பதை வந்து மீண்டும் சூரியனே ஆட்சிக்கு வரலாம் என்பது 2026உடைய தீர்ப்பு, நவ கிரகங்களுடைய தீர்ப்பு. நான் சொல்லவில்லை, இயற்கையான ஒரு தீர்ப்பை பற்றி நான் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஸ்டாலின் சிம்ம ராசியான பூர நட்சத்திரம். பூரங்கிறது வந்து சிம்மம். அது வந்து மாசி மாதம் நிறைஞ்ச பௌர்ணமி என்று பிறந்திருப்பதால் அவருடைய காலம் தாப்பனார் போல் 90 ஆண்டுகள் இருப்பார். அந்த 90 ஆண்டு காலமும் அவங்களே ஆட்சி எடுப்பார். ஏனெனில் கலைஞர் அவர்கள் மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தார். மிருகசீர நட்சத்திரத்திலே பிறந்து மிருகசீர நட்சத்திரத்திலே இறந்தார். அதனால் அவருடைய பேரான ஒரு உதயநிதி அவரும் மிருகசீர நட்சத்திரமாக இருப்பதால் அவரும் ஆட்சி பீடத்தில் தாத்தா கணக்கு அமர்வார் என்பது ஒரு கிரகங்களுடைய கணிப்பு. அதனால் சென்னை மாநகரை உதயநிதியும் மதுரை மாநகர் அவர் நகரை இவர் முதல் தளபதியும் இவர் இளைய தளபதி ஆன vijay என்பவர் விஜய்க்கு மதுரையை ஆளக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. ஏன்னால் அவருடைய நட்சத்திரம் வந்து கடகராசி. கடகம் என்பது கடல் கடக்கக்கூடியது. அதனால் வந்து அவர் புதனுடைய அம்சத்தில் இருப்பதால் புதன் என்பது வந்து மீனாட்சி, மதுரை ஆளக்கூடிய பாக்கியம் உண்டு. ஆனால் இருவரில் யார் முதல்வராகவும் அடுத்தது எதிர்கட்சி யாராக அமைப்பார் என்றால் முதல்வராக இருப்பவர் பழையபடி ஸ்டாலின் அவர்களே ஆட்சி அமைந்து மக்களுக்கு நல்வழி என ஒன்றாம் நம்பர் வருஷம் பிறப்பதால் மக்களுக்கு நல்வழி காட்டுவார், உறுதியாக இருக்கு என்பது இந்த வருஷப்பிறப்பின் ஒரு கருத்து. ஆனால் முழு கருத்து என்பது அவரவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் என்ற ஒரு கிரகம் எவ்வளவு டிகிரியில் 360 டிகிரியில் எவ்வளவு டிகிரி இருக்குது என்பதை ஆராய்ச்சி பண்ணி தான் முடிவாகும். கண்டிப்பாக ஒன்றாம் நம்பரே அந்த உதய சூரியனே மீண்டும் ஒளியாக இருப்பார் என்பது ஒரு முக்கியமான கருத்து என்பதை தெள்ள தெளிவாக கண்டுபிடித்து சொல்கிறேன்.
அம்மா இப்போ நீங்க வந்து உதயசூரியன் ஆட்சி புரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
இது நடக்கிறது.
எதிர்கட்சி அப்ப யாரு? vijay இருக்காங்க, seeman இருக்கிறாங்க, அதிமுக இருக்குது, bjp இருக்குது. எது எதிர்கட்சி அவர் உங்களோட பார்வையில?
இது வந்து எதிர்கட்சிங்கிறது வந்து ஒன்றாம் நம்பர் முதல் ஆட்சியாகவும் ரெண்டாம் நம்பரான இரட்டை இலை எதிர்கட்சியாகவும் அமையும்.
vijay எப்ப வந்து மதுரையை மட்டும், மதுரையில் ஆட்சி, அதாவது
மதுரையும் சில இடங்களுக்கும் அவருக்கு இப்போ அவருடைய பவர் வந்து மதுரையை ஃபுல்லாக ஆட்சி எடுப்பார். அதற்கப்புறமும் அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு வசந்தங்கள் மீண்டும் இருக்கிறது. அது என்னங்கிறதை நம்ம தெள்ள தெளிவாக இப்பொழுது வேண்டாம். ஆனால் மதுரையை கண்டிப்பாக இப்போ இவ்வளவு சீட்டில் வந்து எப்படியும் ஒரு 40 சீட்டு வந்துடுவார்.
வந்துருவார் vijay, வந்துருவாப்ல.
மதுரை vijay வந்துடுவார். மற்றவங்க எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து வச்சு இவங்களுக்கும் இவங்களுக்கும் குறைய சீட்டில் தான் இவங்க வெற்றி பெறுவார்கள்.
ஓ, அதிமுக திமுக வந்து திமுக குறைய சீட்ல கஷ்டப்பட்டு தான் வெற்றி பெறும்.
ஆமாம், ஆனால் வெற்றி என்பது உறுதி, உறுதி, உறுதி.
சரிங்கம்மா.